இப்பொழுது மார்ட்டின் லூத்தரின் விசுவாசமுள்ள மனைவியாக மாறிய கேத்தரின் வோன் போரா அவர்களின் வாழ்க்கையை பற்றி அறிந்து கொள்வோம். கேத்ரின் ஜனவரி இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அன்று ஜெர்மனியில் லெய்ப்சீக்கிலிருந்து ஆறு மைலுக்கு அப்பால் உள்ள லிப்பன்ட்ராப் என்ற ஊரில் பிறந்தார். அக்டோபர் எட்டு ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்து அன்று கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக ஒரு கன்னியாஸ்திரியாக மாறினார். அப்பொழுது சீர்திருத்தப்பட்ட மத கொள்கை ஜெர்மனி நாடெங்கிலும் பரவியதால் மடத்திலுள்ள அநேக துறவிகளும் கன்னியாஸ்திரிகளும் விசுவாசிகளாகி அங்கிருந்து வெளிவர வகை தேடினர். மடங்களிலிருந்து விடுதலை பெற எண்ணிய கன்னியாஸ்திரிகள் கடுமையாக தண்டிக்கப்பட்டனர். அப்பொழுது தங்களை விடுவிக்குமாறு லூத்தருக்கு செய்தி அனுப்பினார்கள். அவரும் அவர்களை தப்புவிக்க வழிவகை செய்தார். இரண்டு வருடங்கள் கழித்து கேத்ரினை தவிர அனைவருக்கும் குடும்ப வாழ்க்கை அமைந்திருந்தது. கேத்ரினுக்கு ஒரு தெய்வ பக்தி நிறைந்த கணவன் அமைய லூத்தர் எடுத்த எல்லா முயற்சிகளும் தோல்வி அடைந்தது. ஜூன் பதிமூணு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து அன்று லூத்தர் வாழ்ந்து வந்த பிளாக் கிளாஸ்டர் மனமாற்றம் அடைந்தவர்களின் மடம் என்று அழைக்கப்பட்ட இடத்தில் லூத்தரும் கேத்ரினும் மணம் முடித்து கொண்டனர். கேத்ரின் நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்னில் சித்தரிக்கப்பட்ட துடிப்புள்ள சாமர்த்தியமான பெண்ணை போல நல்ல முறையில் குடும்பத்தை நிர்வகித்து வந்தார்கள். கேத்ரின் தனது ஆறு குழந்தைகளையும் மேலும் தனது சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளையும் லூத்தரின் சகோதர சகோதரிகளின் பிள்ளைகள் பதினோரு பேரையும் அவர்கள் வீட்டில் தங்கி படித்த மாணவர்களையும் மற்றும் அந்த மடத்தில் இருந்த நாற்பது துறவிகளையும் கவனித்து வந்தனர். லூத்தரின் மறைவுக்கு பின்பு ஜெர்மனியில் நெருக்கடி நிலையும் பிளேக் என்னும் தொற்று நோயும் அவ்வூரை தாக்கியதால் கேத்ரின் விட்டன்பெர்க்கை விட்டு வெளியேறினார்கள். இப்படியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது குதிரை வண்டியிலிருந்து தண்ணீர் குழியில் விழுந்த பின்பு அவர்கள் குணமடையவில்லை. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பர் இருபது அன்று டெர்காவ் என்ற ஊரில் மரித்தார்கள். அங்குள்ள செயின்ட் மேரிஸ் ஆலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். கேத்தரின் வோன் போரா அவர்களைப் போல உலகெங்கிலும் உள்ள போதகர்களின் மனைவிமார்கள் தங்கள் கணவர்களின் ஊழியம் செவ்வனே நடைபெற தங்களை தியாகம் செய்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக வாழ வேண்டும். God bless you.